ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் எவ்வளோ சீக்கிரமாக நம்ம தூங்குகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம அன்றாடம் பார்த்தீங்கன்னா தினமுமே பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த விழிப்பானது, கண் விழிப்பை நம்ம விழித்து ஒரு மனதிற்குள்ளே நமக்குள்ள ஒரு ஆசையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அது கட்டாயம் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதற்கு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடையாது. நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்திற்கு எல்லோரும் இந்த காலத்தில் செல்வது அப்படிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா சரியான தூக்கமின்மையின் காரணமாக நிறைய பேர் பிரச்சனைக்குள்ளே சந்திப்புக்குள்ள ஆளாகிறாங்க அப்படின்னு ஆய்வுகள்லாம் நடத்தி பார்க்குறாங்க. ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்ல முடியாததன் பின்னணி பார்த்தீங்கன்னா இன்றைய நவீன நாகரிக உலகமும் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. நிறைய வேலைகள், நிறைய மன அழுத்தங்கள், ஏதாவது ஒன்று நினைத்து புலம்பிக் கொண்டு அது கிடைக்கல அப்படின்னு நம்ம வருத்தப்பட்டு கொண்டு இப்படி பார்த்தீங்கன்னா பலவாறு இரவு நேரத்தில் தான் அந்த தூங்குகிற நேரத்தில் நிறைய நம்ம மனதிற்குள்ளே யோசனைகளை போடுவோம். அப்போ என்ன ஆகுது, தூக்கம் வராது. தேவையில்லாத நம்ம மொபைல் ஃபோனை நோண்டிக்கிட்டு இல்லை வேறு விஷயங்களில் நம்ம அதில் கவனம் செலுத்தி கொண்டு இருப்போம். இவ்வாறான நேரங்கள் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நமக்கு நல்ல ஓய்வு எடுத்து அந்த மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்து அடுத்து வருகின்ற அந்த வாழ்க்கையில் நம்ம நல்ல முறையில் வாழ வைத்து கொள்வதற்கு தான். சரியான ஆழ்ந்த உறக்கம் வர வேண்டும் என்றால் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம நான்கு நிலைகளை கடந்து சென்று உறங்கிக் கொள்ள வேண்டும். முதல் நிலை, இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை உறக்கத்தை நம்ம எல்லாருமே எளிதாக கடந்து விட்டோம்னா நான்காம் நிலை அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு அரிதானதாக இருக்கின்றது. நான்காம் நிலையில் பார்த்தீங்கன்னா தான் ஆழ்ந்த உறக்கம் ஒரு மனிதனுக்கு நிகழ்கிறது. இந்த நிகழ்வு நிகழ வேண்டுமென்றால் சரியான நேரத்திற்கு நம்ம தூங்கி எழ வேண்டும். இரவு பத்து மணிக்குள்ளே தூங்குவது தான் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஐந்து மணிக்கு நம்ம எழுவது என்பது ஒரு மனிதனுக்கு சராசரியான ஆழ்ந்த உறக்கத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக கருதப்படுகிறது. இந்த காலத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் தூங்குறீர்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது தான். ஏன்னா தொண்ணூறு சதவீத மக்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பத்து மணிக்கு மேலே பன்னெண்டு மணி இல்லை ஒரு மணி வரை கூட முழிச்சிருப்பாங்க. இவ்வாறான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மனதிற்கும் சரி உடலுக்கும் அது தீங்கு விளைவிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். நல்லா இருப்பாங்க, எதையோ நினைத்து கொண்டு அதை தூக்கத்தையும் போட்டு கெடுத்துக்கிட்டு எதையாவது சிந்தித்து கொண்டு நடக்குதோ நடக்காதோ அப்படின்னு புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அது நடப்பது அப்படிங்கிறது இறைவனுடைய கையில் தான் இருக்குது, நம்ம கையில் எதுவும் கிடையாது. நம்ம செயலாற்றுறதும் அப்படி தான். மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்து இதை எதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை முறையை நம்ம ஒரு பயணம் போல் செயலாற்றி கொண்டு இருக்கிறோம். அதை மட்டும்தான் நம்ம எல்லாம் புரிந்து செயல்படணும்.
இந்த உலகத்தில் ஐயோ நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியும் இல்லை நிறைய விஷயங்களை நம்ம நமக்குள்ளே தாக்கி வைத்து கொள்ளும் பொழுதும் பார்த்தீங்கன்னா அது நமக்குள்ளே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் எந்த ஒரு தீய விஷயத்தையும் சரி, நடந்து முடிந்ததையும் சரி, நடக்க போகிறதையும் சரி, எதை பற்றியுமே சிந்திக்காமல் உடலிற்கும் மனதிற்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓய்வை நம்ம கொடுக்கும் பொழுது தான் மென்மேலும் நம்ம வாழ்க்கையில் நல்ல சிந்தனைகளையும் நல்ல முயற்சிகளையும் நம்ம வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் நமக்கு கிடைக்கும். நம்ம ஒரே சிந்தனையிலையும் ஒரே செயல்லையும் நம்ம கடைசி வரைய அதை பற்றியே நினைத்து கொண்டு இருக்கிறோம்னா நமக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அதனால் முடிந்தளவு பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நம்ம தூங்க செல்வது, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் தூங்குகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ காலையில் சீக்கிரம் எழுந்திப்போம். ஏன்னா அதிகாலை நேரத்தில் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிகாலையில் எதற்கு படிக்கிறாங்க? அவ்வளோ நேரம் ஓய்வு நிலையில் இருந்த அந்த உடலானது பார்த்திங்கன்னா அந்த மனமும் உடலும் இயங்கும் பொழுது எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பிரபஞ்சமுமே நமக்கு உதவிகரமாக இருக்கின்றது காலை வேளையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில். அதனால தான் அதிகாலையில் சீக்கிரம் எழுந்து உடற்பயிற்சிகள் செய்வது, வேலைக்கு செல்வது, பெண்கள் எழுந்து கோலம் போட்டு வீட்டை அடுப்பங்கரையெல்லாம் க்ளீன் பண்ணி விளக்கேற்றி பூஜை செய்வது அப்படிங்கிறத சொல்லுவது. அந்த நேரத்தில் நம்ம நினைத்து கொள்வது எல்லாமே சரியாக நடக்கும். நம்ம ஒரு செயலை தொடங்குறோம், வேலையை தொடங்குறோம், எல்லாமே பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். கிடைக்கால அது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை விட்டுட்டு நமக்கு கிடைக்க வேண்டியது எது அப்படிங்கிறத தேடி அலையணும். அதற்காக தேடி அலையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஊரடமாக தேட போகிறதில்ல. நம்ம செய்கின்ற செயலை தெளிவோடு செய்யும் பொழுது நமக்கானது நம்மிடம் வந்து சேரும் அப்படிங்கிறது தான். உடனே தேட போகிறோம் அப்படிங்கிறவொடனே எங்கே போய் தேடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இறைவன் எங்கே இருக்கிறார்? நம்ம மனதிற்குள் தான் இருக்கிறார். அதை மனிதர்கள் பார்த்தீங்கன்னா இதுவரை உணரலை. கோவிலுக்கு செல்கிறோம், அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பலவாறான மந்திரங்கள் எழுப்பி அந்த திருவுருவ சிலைக்கு பார்த்தீங்கன்னா உயிரோட்டி அந்த உ அந்த ஆலயத்திற்கு சென்றாலே நமக்கு ஒரு நல்ல நேர்மறையான அந்த அனுபவத்தை நம்ம பெற முடியும். ஆனால் உண்மையான இறைவன் அப்படிங்கிற அந்த சிவம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே தான் இருக்குது. அனைவருமே அந்த சிவமாகத்தான் நம்ம இருக்கிறோம். அதை உணர்ந்து நம்ம செயல்பட்டாலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த முக்தி அப்படிங்கிறதும் கிடைக்கிறது. வாழ்க்கையில் வாழ்வதற்கு மனிதனுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா அமைதியும் பொறுமையும் எவ்வாறு கடந்து போகணும் அப்படிங்கிறது. வாழ்க்கை முடிந்ததுக்கப்புறம் இந்த முக்தி நிலை அப்படிங்கிறத அடைகிறது அவன் இறைவனை உணர்வதில் இருக்குது.
இது இரண்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதாரணமாக நடந்து விடுவது கிடையாது. ஏன்னா சராசரியாக நம்ம இப்போ மனித வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறோம், நம்மளுடைய குடும்ப தேவைகள் இதெல்லாம் நம்ம செயலாற்றும் வகையில் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு இதில் பெருசாக உடன்பாடு இருக்காது. கேட்டுக்கிடுவோம் எல்லாத்தையும், இப்படி இருக்குதா சரி அப்படின்ட்டு இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம பாட்டுக்கு இருந்துவிடுவோம். ஆனால் உண்மையான ஒரு தெளிவு அப்படிங்கிறது இது மட்டும்தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இறை நம்பிக்கையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு நம்ம இறைவனை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அவர் நமக்கு எல்லாத்தையுமே உணர்த்தி விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நம்ம உணராமல் பார்த்தீங்கன்னா ஏதோ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், பிறந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தோம்னா நமக்கு கடைசி வரை உணர்வது கிடையாது. நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே நமக்கு அதிகரித்து கொண்டு தான் போகும். ஒவ்வொரு பூஜை புனஸ்காரங்களை நம்ம ஈடுபடுறோம், கோயிலுக்கு செல்கிறோம், ஒவ்வொரு இறைவனை வழிபடுறோம், அந்தந்த தோஷங்களை போக்குறோம். எல்லாத்திற்கும் காரணம் என்ன? அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம எல்லாமே மேற்கொள்கிறோம். அந்த கஷ்டங்கள் தீக்குவதற்காக நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம். அந்த நேரத்தில் நமக்கு என்ன நடக்கிறது? அந்த பரிகாரம் செய்த உடனே நம்மளுக்கு தீந்துருச்சா? அப்படிலாம் கிடையாது. அந்த பரிகாரம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் இந்த நேரத்திலிருந்து சரியாகிவிடும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் நம்ம அடுத்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போம். அப்போ அந்த கஷ்டம் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் போகும்பொழுது என்ன ஆகிறது? அது நமக்கு அந்த இடத்துல இருந்து மறைந்து விடுகிறது. அதற்குத்தான் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே மனிதனுக்கு ஒரு நேர்மறையான ஆற்றலை அவனுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும்னா இவ்வாறான விஷயங்கள்லாம் அவனுக்கு உதவிகரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு மனிதன் ரொம்ப ஒரு ஆழ்ந்த சோகத்தில் இருக்கான் அப்படிங்கிற பட்சத்தில் அவன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டான். அப்போ அவனுக்கு ஒரு ஆறுதல் தேவைன்னா அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு உள்ளம் வந்து இறைவன் வடிவில் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவனுக்கு அந்த வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கும். வாழ்க்கை இன்னும் முடிஞ்சு போகலை, இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம அதிகாலை வேளையில் எழுத சொல்கிறது எதுக்கு? பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் உள்ள சக்தியானது அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் பார்த்தீங்கன்னா சந்திக்கின்ற ஒரு நேரமாக அந்த நேரம் கருதப்படுகின்றது. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இருவரையும் தரிசிக்கிறோம். முப்பத்தி முக்கோடி தேவர்களுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அந்த வகையில் தான் உடலுக்கும் ஓய்வு தேவை. அதிகாலையில் நம்ம எழுந்து கொள்வதற்கும் பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுப்பதற்கும் அதற்கு தான் நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டு காலையில் சீக்கிரம் எழுந்து கொள்வது அப்படின்னு சொல்லுவது. முழு நம்பிக்கையோடு நம்ம செய்கின்ற பார்த்தீங்கன்னா எல்லா வேலைகளையுமே நமக்கு சாதகமாகத்தான் முடியும். அதில் ஈடுபாடு இல்லாமல் மன சஞ்சலத்தோடு நம்ம ஈடுபடும் பொழுது அதில் முழுமையாக எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காது. அதுதான் பிரம்ம முகூர்த்தத்தையும் நம்ம சொல்வது. இப்போ காலையில் சீக்கிரம் எழுந்து கொள்பவர்களிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த உணர்வுகள்லாம் இருக்குதா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா நைட்டு நம்ம ரொம்ப நேரம் முழிக்கிறதுனால என்ன ஆகிருது, ஏதாவது ஒரு விஷயத்த திடீர்னு சிந்திக்க ஆரம்பிப்போம். இல்லை அடுத்து வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம், இல்லை கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு அப்படியே சிந்திக்க சிந்திக்க அந்த இடத்துல என்ன ஆயிடுது, உறக்கமானது நம்மளுக்கு சிதைந்து விடுகிறது. சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஏதாவது நல்ல ஒரு புத்தகத்தை படிங்க. இல்லை நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தி கொள்கிற வகையில் நல்ல நூல்கள் எல்லாமே நம்ம கற்று தேர்ந்து, இல்லை இறைவனை பற்றி கொஞ்ச நேரம் நம்ம தியானம் செய்வது அப்படிங்கிறதுல ஈடுபட்டுட்டு அவ்வளோதான், நம்ம தூங்கிடணும். நைட்டில் அதிகமாக நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறது போன்ற செயல்பாடுகளை ஈடுபடுவதனால நமக்கு என்ன ஆகிறது, அந்த துன்பங்கள் தான் பலவாக சேர்கிறது. எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் சரி, நீங்கள் ஆலயத்திற்கு சென்றாலும் சரி, இறைவனை எந்த ஒரு இறைவனை உங்களுக்கு மனதிற்கு பிடித்த இறைவனை நீங்கள் வழிபட்டாலும் நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். கொஞ்சம் நம்பிக்கை இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு எந்த ஒரு அந்த காரியம் நம்ம தொடங்குவது அப்படிங்கிறதே ஒரு பயனற்றதாக தான் இருக்கும். அதனால் முழு நம்பிக்கையோட எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் நீங்கள் அதில் சிறப்பாக முடிப்பேன் அப்படிங்கிறதுலையே நீங்கள் மனதை தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது வருவதற்காக தான் நம்ம இவ்வாறான அதிகாலையில் எழுந்து கொள்வது, இந்த பரிகாரங்கள் இதிலெல்லாம் ஈடுபடுவது, இறை நம்பிக்கை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது. இறைவனை முழுமையாக தேடணும் அப்படிங்கிறது வேற, வாழ்க்கையில் வாழும் பொழுது சிறந்தபடியாக வாழ்ந்து சென்று விடணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நம்மளுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. இறைவனை தேடணும்னா நம்ம முழு யோகியாக, அதாவது ஆழ்ந்த மனதிற்குள்ள இறைவனை நம்ம முழுமையாக நினைக்கும் பொழுது தான் அவர் மீது முழு சரணாகதி அடைய முடியும். இப்போ வாழ்கின்ற வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவைகள் இருக்கிறதுனால நம்ம இறைவனை சார்ந்து நம்ம வாழ்க்கை முறையில் அவர் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டணும் அப்படிங்கிற வகையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாகவும் வாழணும், நல்ல எண்ணங்களை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும். அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொள்வது இவ்வாறான விஷயங்களை முற்றிலுமாக நம்ம தவிர்த்து விடுவது தான் நல்லது. மேற்கூறியதை பார்த்தீங்கன்னா நம்ம முறைப்படி கடைபிடித்து வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பலமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். முடிந்தளவு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் ஈடுபடுங்க. பெண்கள் எப்படி கோலம் போட்டு அன்றைய நாளை எப்படி சிறப்பாக வீட்டில் அந்த லட்சுமி கடாசத்தை எப்படி தொடங்க வச்சு செல்கிறார்களோ அதே போல் ஆண்களும் நல்ல ஒரு உடற்பயிற்சி செல்வது, இல்லைன்னா வேறு ஏதாவது விஷயங்களில் இறை நம்பிக்கையில் ஏதாவது ஒரு பதிக்கங்களை பாடுவது, படிப்பது, இப்படி அறிவை வளர்த்து கொள்கின்ற செயல்களில் ஈடுபடுங்க. உங்களுடைய சிறு குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹேபிட்டை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயது நல்லா ஒரு ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கும் நல்ல படிப்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அதிகாலையில் எழுந்து கொள்வதற்கான இந்த செயலை ஊக்குவிங்க. இவ்வாறு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஃப்யூச்சரும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதான் ஐதீகம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.